ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. பலனாய் திடனாய் மன ரம்மியமாய் இருக்க தேவனாகிய கர்த்தர் நமக்கு தொடர்ந்து ஒத்தாசை பண்ணுவாராக. அது அவருடைய ஆசை. பவுல் சொல்லும் பொழுது மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். இப்போ நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமது தேவன் விரும்புகிறார். இந்த சனிக்கிழமை காலையிலே தொடர்ந்து ஜெய வாழ்க்கை குறித்து இன்னொரு வசனத்தை நான் இன்று சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் 3ஆம் அதிகாரங்களில் 7 சபைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த 7 சபைகளினுடைய தூதனுக்கு சொல்ல வேண்டியதாவது, எழுதுகிறதாவது கர்த்தர் சொல்லுகிறார். Unto the angel of the church in Philadelphia write. அப்படி ஒவ்வொரு சபையினுடைய பெயரை சொல்லி ரைட் அவர்களுக்கு எழுதுன்னு சொல்லுகிறார். இன்னொரு காரியம் என்னவென்று கேட்டால், இந்த 7 சபைகளுக்கும் எழுதும் போது உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். ஒவ்வொரு சபையை பற்றி உள்ள கிரியைகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நல்ல சபையோ கெட்ட சபையோ, வளர்ந்த சபையோ வளராத சபையோ, இன்னும் பாவத்தில் இருக்கிற சபையோ, கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகின சபையோ, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். காலை வேளையில தெரிந்து கொள்ள வேணும். நம்மை குறித்த சகல காரியமும் ரெக்கார்டு மேலே இருக்கு. என்னை குறித்த ரெக்கார்டு, உங்களை குறித்த ரெக்கார்டு, சகலரை குறித்த ரெக்கார்டும் மேலே இருக்கு. அப்படிப்பட்டதான காரியத்தை சொல்லிட்டு சொல்றாரு. பிலடெல்பியா சபைக்கு வரும்போது இந்த 7 சபைகளிலே பிலடெல்பியா கொஞ்சம் தேவனுடைய கிருபையினாலே பரிபூர்ணமான சபை. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டா 8ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். உன்னுடைய கிரியைகள் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருக்கு. ஆனா உனக்கு முன்பாக நான் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும், உனக்கு இருக்கிற பணம் கொஞ்சம், பலன் கொஞ்சம், அறிவு கொஞ்சம், சொத்து சுதந்திரம் கொஞ்சம், உன்னுடைய இம்பேக்ட் கொஞ்சம், உன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம், எல்லாமே உங்ககிட்ட கொஞ்சம் தான் இருக்கு. ஆனால் உன்னை குறித்து ஒரு நல்ல காரியம் எனக்கு தெரியும். என்ன தெரியுமா? உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலிக்கல. ஓ ஹல்லேலூயா. விசுவாசியினுடைய வாழ்க்கையில் அது எவ்வளோ ஒரு முக்கியம் தெரியுமா? உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே கொஞ்சமாக இருந்தாலும், அன்னைக்கு ஒரு பிரசங்கம் பண்ண இல்லையா, minus into minus is equal to plus, எல்லாம் கொஞ்சம். ஆனால் அதை மல்டிப்ளை பண்ணால் அது நிறைவாயிடும். கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டு. இது ரெண்டு ரொம்ப முக்கியம். நாமத்தை மறுதலிக்க கூடாது, வசனத்தை கை கொள்ளணும். இது ரெண்டையும் செய்ததுனாலே, என் வசனத்தை கை கொண்டபடினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். வைப்பேன் இல்லை, வைத்திருக்கிறேன். திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். ஒருவனும் அதை உனக்கு பூட்ட மாட்டான். அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த கால வேளையில பூட்டக்கூடாத ஒரு திறந்த வாசல் கர்த்தர் நமக்கு வைக்க விரும்புகிறார்.
அவருடைய பெயர் என்ன தெரியுமா? பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகி ஆண்டவர் அவர். அவர் பூட்டிட்டார்னா ஒருத்தனும் திறக்க முடியாது. அவர் திறந்துட்டா எந்த கொம்பனும் பூட்ட முடியாது. என்ன சொல்றாருன்னு கேட்டா, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கேன். கண்டிஷன் என்ன? என் நாமத்தை மறுதலியாமல் என் வார்த்தைகளை கை கொண்டாய். எப்பொழுது? உன்னிலே கொஞ்சம் பலன் இருந்து. இந்த நாளிலே நம்மில கொஞ்சம் பலன் இருந்தால் பற்றி பரவாயில்ல, நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல. கர்த்தருடைய நாமத்தை மறுதலியாமல் அவருடைய வசனத்தை கை கொள்ளுங்கள். அவர் நமக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. எங்களுக்கு முன்பாய் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறீரே, ரொம்ப நன்றி சொல்லுகிறோம். அந்த திறந்த வாசலை வைக்கத்தக்கதான அந்த தகுதி எங்களுக்கு உண்டாக. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களில் கொஞ்சம் பலன் இருந்தாலும் உடைய நாமத்தை மறுதலியாமல் உடைய வார்த்தையை கைக்கொள்ள ஒருவருக்கும் ஒத்தாசை பண்ணும். செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம், எல்லாம் மைனஸ் பாயிண்ட். ஆனால் minus into minus is equal to plus. அதை அப்படியே உல்டாவாக்கி கர்த்தருடைய நாமத்தை மறுதலியாமல் வார்த்தை கைக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.